Hello friends, welcome to Shachi Samayal. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக, ஸ்வீட்டாக, சாஃப்டாக நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச suzhiyam எப்படி பர்ஃபெக்டாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பண்டிகை நாட்களில் நம்ம எல்லார் வீட்லேயுமே இது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவோம். இப்போ வாங்க, ரொம்பலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த சூப்பரான டேஸ்டான suzhiyam எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஊற வைக்கிறது. இதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் ஊற வச்சிடலாம். ஒரு அகலமான பாத்திரம் பார்த்து எடுத்துக்கோங்க. அதுல ஏதாவது ஒரு கப்பு இல்லைன்னா ஒரு கிளாஸ் எடுத்து அதுல அந்த பொருளை அளந்து போடுங்க. ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருக்கிற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் அளவுக்கு உளுந்து. இந்த உளுந்து இதுல போட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு இதுல மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அடுத்ததா எந்த கப்ல உளுந்து அளந்தீங்களோ அதே கப்ல
ஒரு 2.5 கப் அளவுக்கு நல்ல நயமான பச்சரிசி எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் போட்டு இதையுமே ஒரு 4-5 தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இதையுமே கொஞ்சமா தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க. இந்த உளுந்த அரிசி இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுவியத்தோட கோட்டிங்காக மாவு ரெடி பண்ணணும், அதுக்காண்டி. அடுத்ததா ஊற வைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அளந்த கிளாஸ்ல ஒரு கிளாஸ் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். அதையுமே இதுல போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அடுத்ததா நம்ம செகண்ட் ஸ்டெப் போயிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கும். ஃபர்ஸ்டா பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா சாஃப்டா ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த உளுந்துல உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜார்ல போட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி ஒரு 10 to 15 நிமிஷத்துக்கிட்ட நல்லா பொங்கி வர்ற வரைக்கும் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். உங்களுக்கு மிக்சி ஜார்ல போட பிடிக்கல அப்படின்ற பட்சத்துக்கு நீங்க கிரைண்டர்ல கூட நீங்க அதை ஆட்டிக்கரலாம். உளுந்து அரைக்கும் போது நார்மலான தண்ணி ஊத்தாம கொஞ்சம் ஐஸ் வாட்டர் போட்டு அரைச்சிங்கன்னா உளுந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா பொங்கியும் நமக்கு கிடைக்கும். இப்ப பாருங்க, உளுந்து நல்லா சாஃப்டா சூப்பரா பொங்கி அரைஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டுக்கரலாம். அடுத்ததா அதே மிக்சி ஜார்ல நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியுமே எடுத்து அதுல போட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா நைஸா இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு இதுல சேர்த்துக்கரலாம். அடுத்ததா இதுல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை, இதுல எது வேணாலும் சேர்த்துக்கரலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அடுத்ததா ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அப்பதான் மாவு நல்லா கரைஞ்சு கிடைக்கும். பாருங்க, சூப்பரா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை மூடி வச்சு ஓரமா வச்சிடலாம். அடுத்ததா நம்ம ஊற வச்சிருக்கிற கடலை பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு அகலமான பாத்திரத்துல போட்டு இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி, அடுத்ததா இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு நல்லா சாஃப்டா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணியை நல்லா வடிகட்டியில வடிச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த பருப்பை ஒரு மிக்சி ஜார்ல போட்டு தண்ணி எதுவுமே இல்லாம நல்லா கட்டியா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா சூப்பரா இது நல்லா அரைஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஓரமா வச்சிருங்க. அடுத்ததா ஸ்டெப் 3 என்ன அப்படிங்கறத பார்த்தரலாம். கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கடாயில நம்ம எந்த கப்ல அரிசி உளுந்து அளந்தோமோ அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். அதை இதுல சேர்த்துக்கலாம். அடுத்ததா அதே கிளாஸ்ல ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வெல்லம் நல்லா கட்டி இல்லாம கரைஞ்சு அது நல்லா பொங்கி வர வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். பாருங்க, சூப்பரா இது நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கடலை பருப்பை எடுத்து இதுல போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னாலே போதும். பருப்பை வெல்லத்தோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த அளவுக்கு இது நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு இதுல ஒரு 4 to 5 போல ஏலக்காய் எடுத்து லைட்டா இடிச்சு இதுல சேர்த்துக்கரலாம். அடுத்ததா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதுல ஊத்தி அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு கேஸை ஆஃப் பண்ணிட்டு கடாய் எடுத்து கீழே வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஓரளவுக்கு நல்லா ஆறி வரட்டும். கொஞ்சம் கொஞ்சம் மாவா எடுத்து உருண்டை பொடிச்சு வச்சுக்கரலாம். ஒரு சின்ன லட்டு சைஸ்ல பொடிச்சு வச்சுக்கோங்க, அதுதான் அதுக்கு கரெக்டான அளவு. பாருங்க, நான் எடுத்து வச்சிருந்த மாவு எல்லாத்தையுமே லட்டு பொடிச்சு வச்சுட்டேன். ஸ்டெப் 4 என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற லட்டு எல்லாத்தையுமே ஓரமா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாவை ஓபன் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சுவியத்தை எடுத்து ஒன்னு ஒன்னா அதுல போட்டு நல்லா கோட் பண்ணி பொரிச்சு எடுத்துடலாம். மாவு நல்லா இந்த அளவுக்கு நல்லா திக்கா இருக்கணும். பொரிச்சு எடுக்கிறதுக்கு நான் எண்ணெய் ஊத்தி காய வச்சு வச்சிருக்கேன். அதுல ஒவ்வொரு சுவியத்தை போட்டு இந்த மாதிரி கோட் பண்ணி இதுல போட்டுக்கோங்க. ஒவ்வொரு சுவியத்துக்கு இடையிலையுமே நமக்கு கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இதை பொரிச்சு எடுங்க. அப்பதான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். suzhiyam பிடிக்காத ஆளே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுத்த சைடு திருப்பி போட்டு அந்த சைடும் நல்லா பொரிச்சு விட்டுட்டு நீங்க சர்வ் பண்ணீங்கன்னா சூப்பரான டேஸ்டான suzhiyam ரெடி. இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு செய்யறதுக்கும் ஈஸியா இருக்கும். அதே நேரத்துல டேஸ்ட்லயுமே எந்த விதமான காம்ப்ரமைஸும் ஆக மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் இதுல கிடைக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.